Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கனி அல்வா recipe பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மா, பலா, வாழை இந்த மூன்று பழங்களையும் முக்கனி சொல்லுவாங்க. இப்போ மூன்று பழங்கள் மா, பலா, வாழை மூணையும் எடுத்தாச்சு. வாழைப்பழத்தில் இருக்கிற தொலி எடுத்துக்கோங்க, மாம்பழத்துலையும் தொலி சீவிக்கோங்க. பலாப்பழத்து மேலே இருக்கிற தொலியை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற விதையை எல்லாமே நிற்கிறங்க. மாம்பழத்துலையும் விதையை எடுத்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். பழங்களில் அதிக அளவு தண்ணி சத்து இருக்கும், அதனால் நம்ம தண்ணி சேர்க்காமலே இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பலாப்பழம் சேர்த்தாச்சு, மாம்பழம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பீஸ் வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பழங்கள் கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை கொஞ்சம் கரகரன்னு அரைச்சாலும் அந்த பழங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாதி நல்லா அரைச்சிக்கோங்க, இல்லை ஃபுல்லாகவே நல்லா அரைக்கனாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பழங்கள் நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதை பேனில் சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம பேனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய்யும் பழங்களும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா வச்சு கொஞ்சம் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. நல்லா அல்வா ஷேப்புக்கு நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம ரொம்ப சீனி சேர்க்க வேண்டாம், மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கருப்பட்டி தேவைன்னா நீங்கள் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு எது வேணுமோ சேர்த்துக்கலாம். இனிப்பு சேர்க்காமலேயும் நம்ம சாப்பிடலாம். பழங்கள் நல்லா இனிப்பாக தான் இருக்கும், அதனால் இனிப்பு சேர்க்காமலும் இந்த அல்வா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மூணு டேபிள்ஸ் மட்டும் இனிப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு சேர்த்துட்டு அந்த சீனி நல்லா உருகி அந்த பழங்கள் கூட மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காஞ்ச முந்திரி சேர்த்துருக்கேன். இது எதுவுமே நெய்யில் வறுக்கலை, எல்லாமே சும்மா பேனில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்தது. நெய் ஊற்றி வறுக்கலை. நட்ஸ் எல்லாமே பேனில் எண்ணெய் சேர்க்காம நெய் சேர்க்காம வறுத்து எடுத்ததை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். காஞ்ச முந்திரி, பூசணி விதை, வெள்ளரி விதை, அப்புறம் அண்டி பருப்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் நட்ஸ் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ முக்கனி அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த நட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது, பழங்களும் ஹெல்த்தியானது. நம்ம இது கூட சாப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு முக்கனி ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கீழே பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுறணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓரளவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கெட்டியாகக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இல்லை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் நல்லா சூடு போகணும். பத்து நிமிஷம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பழங்கள் அல்வா ரெடி ஆயிடுச்சு. சுவையான முக்கனி அல்வா ரெடி ஆயிடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான அல்வா recipe ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.